வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. Trump வந்து நிறைய வந்து அதிரடி நடவடிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கார். இந்தியா மேலே நிறைய டேக்ஸ் போட்டார், ஃபார்மா மேலே நிறைய டேக்ஸ் இம்போஸ் பண்ணார், அண்டு நோபல் ப்ரைஸுக்காக நிறைய பிட் பண்ணார். எப்படியாவது நோபல் ப்ரைஸ் வாங்கிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணார். பட் எதுவுமே கை கூடல அப்படின்னு சொல்லணும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வார் வந்து நான் தான் முடிவுக்கு கொண்டாந்தேன். இந்த மாதிரி நிறைய வார்ஸை வந்து லைக் தாய்லாந்து அண்ட் கம்போடியாவுக்கு பார்டர் டிஸ்பியூட்டே தான் நான் தான் சால்வ் பண்ணேன் அப்படிலாம் கிளைம் பண்ணி பார்த்தாரு. ஆனால் வந்து எதுக்குமே இந்த நார்வேஜியன் பீஸ் கமிட்டி வந்து இதை எதையுமே அக்செப்ட் பண்ணலை. And even Pakistan prime minister கூட பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ரொம்ப உயர்த்தி பேசி இவர் வந்து deserving candidate for Nobel Peace Prize அப்படின்லாம் சொன்னார். ஆனால் ஒன்று வந்து நிச்சயமாக செஞ்சுருக்காரு. என்ன அப்படின்னா, அண்ட் இந்த இஸ்ரேல் அண்டு ஹமாஸ் அவங்களுடைய you know ஃபைட்டை வந்து முடிவுக்கு கொண்டாந்துருக்காரு டெஃபினட்டாக. ஏன்னா இனிமேல் இஸ்ரேல் அங்கே பம்பார்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இடம் இல்லை, அத்தனை பில்டிங்கும் தரமட்டமாக ஆகிட்டாங்க. இனிமேல் அங்கே என்ன போய் பாம்பை போடுறது? ஸோ அதனால் வந்து இஸ்ரேல் அக்ரி பண்ணிக்கிட்டாங்க. அவங்க நிறைய ஹாஸ்டேஜஸை அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து நிறைய பிரிஸ்னர்ஸு, ஹமாஸோட பிரிஸ்னர்ஸை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இதை வேணால் வெற்றின்னு சொல்லலாம் இவருக்கு. பட் வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நல்லவேளை ட்ரம்ப்பு இந்த மகாபாரதம் அண்டு ராமாயணம் இருந்த காலத்தில், அந்த வார் இருந்த காலத்தில் இவர் பிறக்கலை. இருந்திருந்தால் இந்த மகாபாரத போரையே நிறுத்தியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லாட்டா ராமாயணம் போர், there is ராமருக்கும் ரா ராவணனுக்கும் நடந்த அந்த போரையே நிறுத்தினாலும் நிறுத்தியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அண்டு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் நல்ல வேளை அவர் பிறக்கலை. அப்படி பிறந்திருந்தால் நமக்கு ரெண்டு புராணம் கிடைக்காம போயிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், இன்றைக்கி என்ன பேச போகிறேன் அப்படின்னா, ஒன் திங் ட்ரம்ப்புக்கு வந்து அவர் கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோல்டு, கிரிப்டோ காயின்ஸ். இவர் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே விலை ஏறிட்டே தான் இருக்குது. அந்த கோல்டோட சேர்ந்து சில்வரோட விலையும் ஏறிட்டே இருக்குது. அதனால் நம்ம எதுக்கு இவருக்கு க ட்ரம்ப்புக்கு கிரெடிட் கொடுக்குறோமோ இல்லையோ, இதுக்கு வந்து கண்டிப்பாக கிரெடிட் கொடுத்தாகணும். அது வந்து இவர்னால தான் அப்படின்னு சொல்கிறேன். இந்த ப்ரைஸ்லாம் மேலே போகுது காரணமே இவர் தான் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இவர் தான் அன்சர்டன்ட்டி நிறைய கிரியேட் பண்ணார்.
நாளைக்கு என்ன நடக்க போகுது, இல்லாட்டா அடுத்த வாரத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு யாருனாலையுமே கணிக்க முடியாத அளவுக்கு இந்த உலகத்தை எடுத்து சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதனால் இவருக்கு வந்து இந்த கோல்டு ப்ரைஸையும் அந்த கிரிப்டோ கரன்சியும், ஏன்னா இந்த அன்சர்டன்ட்டி டிபெண்ட் பண்ணி இருக்கிறனால விலை ஏறிட்டே இருக்கிறதுனால நிறைய பேர் இதனால ப்ராஃபிட் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அண்ட் அதுக்காக இவருக்கு வேணால் நோபல் ப்ரைஸ் வேணால் கொடுக்கலாம். ஆறுதல் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுக்கு வேணால் அடுத்த வருஷத்துக்கு கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். சரி, என்ன எது இருந்தாலும் இப்போ வந்து main topic of the day என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டு கோல்டை பற்றி ஏன் அடிக்கடி போட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, இந்த வந்து நம்மளுடைய கலாச்சாரம் சொல்லலாம், ஆற நம்மளுடைய ரொம்ப ஆசை, இன்வால்மெண்ட் இந்த கோல்டு மேலே எப்பொழுதுமே உண்டு. அது வந்து ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும். அண்டு இந்த கோல்டு ஐட்டம் இல்லாத வீடே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். வேர்ல்டே highest quantity of gold, household gold எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் தான். ஒரு எஸ்டிமேட் என்ன சொல்லுதுன்னா, nearly twenty five thousand tons of gold வந்து இந்தியன் ஹவுஸ் ஹோல்டில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது இன்றைக்கி நேற்று மட்டும் இல்லைங்க. The Muhammad of Ghazni and Muhammad of Ghori அவங்கெல்லாம் இந்தியாவுக்கு இன்வேட் பண்ணதுக்கு காரணமே இந்தியாவில் இருக்க இந்த மாதிரி கோல்டுனால தான் அப்படின்னு கூட சொல்லணும். அப்போ நியர்லி தௌசண்ட் டூ தௌசண்ட் இயர்ஸாக இங்கே வந்து கோல்டு வந்து வீட்டில் வந்து கோல்டு எல்லாருமே சேகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கோல்டு பார்த்தீங்க இந்த பாஸ்ட் டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக அப்படியே மேலே போயிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு வீக்லெல்லாம் நான் பேசும்போது அரௌண்ட் ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸை டச் ஆகிடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தா இன்னும் ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் கூட டச் ஆகிடும் போல இருக்கு. ரொம்ப நிறைய அனலிஸ்ட்டு அதை தான் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் அப்படின்னா எங்கே போய் நிற்க போகுது? இந்த இந்தியன் ருப்பியில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அப்படி போய் நிற்கும்னு நினைக்கிறேன் நம்ம. ஸோ அதோட இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு நம்ம ஊரில் இருக்க ப்ரைஸும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறனால அந்த ரூபா வந்து இப்போ ஆல்மோஸ்ட் டச்சிங் எயிட்டி நைன், அதுவும் வந்து சரியாக ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டாக ஒரு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் இல்லை, ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போடுன்னு நினைக்கிறேன் ஒரு ten gram gold, that is twenty four carat gold அப்படின்ட்டு. அந்த இந்த கோல்டோடு சேர்ந்து இந்த சில்வரும் மேலே போயிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த சில்வரில் என்ன இது பியூட்டி அப்படின்னா, அதில் வந்து லாட் ஆஃப் அன்சர்டன்ட்டி உண்டு. அந்த கோல்டுக்கும் அந்த சில்வருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோல்டு வந்து ஒன் ஒன் டைம் ஏறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சில்வர் வந்து டூ டைம்ஸ் ஏறும். அதே சமயத்தில் இந்த கோல்டு வந்து குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன் டைம் குறைஞ்சிச்சுன்னா இந்த சில்வர் வந்து டூ டைம்ஸ் குறையும். ஸோ அதனால அது கேர்ஃபுல்லாக டீல் பண்ணும். ஆனால் இன்னைக்கு இருக்க சில்வரோட ப விலை பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி ஒரு fifty two fifty three dollars அது மாதிரி இருக்குது. அப்போ இது வந்து இது வரைக்கும் ரீச் பண்ணாத அளவுக்கு இது ரீச் ஆகிடுது அப்படின்னு சொல்லணும். அப்போ வந்து இது சில்வரை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை கூட நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ நான் சில்வர் வச்சுருக்கேன் அதை வித்துடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அண்டு the gold இதை விற்றுட்டு அதை வாங்கலாமா அப்படின்ட்டு. அப்போ நான் நினச்சேன், நம்ம ஏன் ஒரு மேத்தமேட்டிக்கல் மாடல் போடக்கூடாது? அந்த மேத்தமேட்டிக்கல் மாடலை வச்சுக்கிட்டு அந்த யூசரே அந்த இதில் போய் என்ட்ரு பண்ணி அவங்க வந்து ஒரு டெசிஷன், இன்ஃபார்ம்டு டெசிஷனை ஏன் அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த எக்ஸசைஸ். இப்போ வந்து ஒரு ஜோகோ ஷீட்டில் வந்து ஒரு மேத்தமேட்டிக்கல் மாடல் போட்டிருக்கேன். அந்த அது வந்து எந்த டைமில் வாங்கலாம், எந்த டைமில் ஹோல்ட் பண்ணிக்கலாம், எப்போ விற்கலாம். இது வந்து சில்வரை பற்றி தான் நான் பேசுகிறேன் நான். ஏன்னா கோல்டுக்கு வந்து எப்பொழுதும் மதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. அது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஈவன் the worst பீரியடில் கூட கோல்டு வந்து பெரிய லெவலுக்கு சரியில்லை அப்படின்னு நான் சொல்லணும். அப்போ வந்து ஒன்ஸ் மேலே போயிடுச்சுன்னா அது குறையிறது வந்து ஒரு ஸ்மால் பர்சன்டேஜ் தான் குறைஞ்சிருக்க ஒழிய பெரிய லெவலுக்கு குறையல. அப்படி இல்லைன்னா அதே பொசிஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. அதனால் சில்வரை பற்றி தான் நான் பேச போகிறேன். அந்த சில்வருக்கு வந்து எதர் வந்து நம்ம எந்த டைமில் என்டர் பண்ணலாம், எந்த டைமில் ஹோல்ட் பண்ணலாம், ஆர் எந்த டைமில் விற்றுட்டு வெளியே வரலாங்கிறதுக்கு தான் இந்த மேத்தமெட்டிக்கல் மாடல். இது வந்து யாருக்காவது இந்த மேத்தமெட்டிக்கல் மாடல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸை உங்களுடைய இந்த கமெண்ட்டில் தெரிவிங்க. நாங்கள் வந்து அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். ஆனால் இது வந்து ஜோகோ ஷீட்டில் தான் இருக்க போகுது. ஏன்னா நவடேஸ் வந்து நாங்கள் ஒன்லி ஜோகோ ஷீட்டை தான் ஃபாலோ பண்ணுறோம். அதில் தான் எல்லா டேட்டாவும் போடுறோம். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அதில் நாங்கள் ரெடியாக இருக்கோம் ஷேர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க இதை வச்சுட்டு நான் ஜஸ்ட் ஒரு டெமோ மட்டும் கொடுத்துட்றேன். இப்போ வந்து இன்புட் ஷீட்டு, இதில் மட்டும் தான் நீங்கள் இன்புட்டை என்ட்ரு பண்ணணும். வேறு எந்த ஷீட்லேயும் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணக்கூடாது. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்பாட் கோல்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா four thousand one ninety two நான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து இப்போ கிராஸ் ஆகிடுது. ஆக்சுவலாக four thousand two twenty one இருக்குது. இருந்தாலும் இந்த கொடுத்த ஃபிகர் அப்படியே இருக்கட்டும். அண்டு சில்வர் ஸ்பாட் வந்து thousand six hundred and seventy three. And இது வந்து யூஎஸ் டாலரில் பர் கேஜியில் கொடுத்துருக்கேன் நான். அண்டு ஸோ மூணாவது ஃபிகர் என்ன அப்படின்னா இது யூஎஸ் அண்ட் ருபி டாலர். அது இந்த மூணு இன்புட் மட்டும் தான் நீங்கள் என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அதர்வைஸ் மித்ததெல்லாம் நீங்கள் என்டர் பண்ண வேண்டியதில்லை. மித்ததெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும் அந்த பேஸ்ட் ஆன அந்த மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா பேஸ் பண்ணி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து There is a small difference. Ounce and silver ounce வந்து thirty two point one five. இதில் வந்து ஒரு ட்ராய் அவுன்ஸுங்கிறது எவ்வளோ கிராம்னு பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. டேஷ்போர்டில் போய் பார்த்தீங்கன்னா அதில் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் க்ரீன் இருந்துச்சுன்னா என்ட்ரு பண்ணலாம். தென் வந்து if it is yellow அப்படின்னா காஷன், ரொம்ப க இதாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெட்டு வந்துச்சு அப்படின்னா எக்ஸிட். இன்னைக்கு வந்து ரெட்டில் தான் இருக்குது இந்த ப்ரைஸஸ்னால, அதனால் எக்ஸிட் ஆகிறது சில்வர்லேருந்து பெட்டர் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன் நான். இது வந்து என்னுடைய ஒப்பீனியன். ஸோ உங்களுக்கு மார்க்கெட்டு மாறுபட்ட ஒப்பீனியன் கூட இருக்கலாம். அண்டு இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அண்ட் எஜுகேஷன் பர்பஸுக்கு தான், not a recommendation. இதை இந்த சில்வரை வாங்குங்க வீங்க அப்படின்னு அந்த ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதுக்காக போட்ட வீடியோ கிடையாது. இந்த வீடியோ வந்து purely for information and education purpose தான். நீங்கள் வந்து இதை வந்து பிளைண்டாக நம்ப வேண்டியதில்லை. நீங்களும் தனியாக ஒரு ரிசர்ச் பண்ணி இது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிற இதை வந்து எக்ஸாமின் பண்ணிவிட்டு அப்புறமேலே டெசிஷன் எடுக்கிறது ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த மேத்தமெட்டிக்கல் மாடலில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். அதை கூட நான் கிளாரிஃபை பண்ணுறேன். அண்டு இது வந்து ஒரு இது வந்து ஆல் டைம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னைக்கு எப்போ அது கோல்டுக்கும் சில்வருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக இதை வந்து எனி டைம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு இதில் தவறு ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சுட்டி காமிக்கலாம், நான் கூட கரெக்ட் பண்ண விரும்புகிறேன். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.